Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா kidssnack recipe தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மருக்கு அவங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த லட்டு செய்கிறதுக்கு வெறும் வானிலையில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், வெள்ளை எள் எது இருக்கோ அதை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு கொஞ்சம் சூடாக ஆரம்பித்ததும் அது அப்படியே வெடிச்சு வரும். அந்த ஸ்டேஜில் பிளேட்க்கு மாற்றிடுங்க. இப்போது ஒரு கப் வேர்க்கடலையை சேர்த்து அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் கடலை சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் நல்லா வறுபடுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலையும் நமக்கு வறுபட்டுருச்சு. இதை நம்ம தனியாக பிளேட்க்கு மாற்றிடுவோம். அடுத்து அரை கப் தேங்காய் பூ. தேங்காய் பூவில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதுவும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமாக இருந்தால் சீக்கிரம் கரிஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதில் இருக்கிற ஈரப்பதம் குறையட்டும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு நம்ம ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிடலாம். அது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் வேர்க்கடலையோட தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் அது கூட ஒரு 10 பேரிச்சம்பழம் கொட்டையை எடுத்துகிட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இனிப்புக்கு வெல்லம் ஒரு 1/4 கப்லேருந்து அரை கப் வரைக்கும் சேர்த்து அதையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா லட்டு பிடிக்கிறதுக்கு மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம நெய் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நெய், பால் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா எள்ளு, அதை மட்டும் இதோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துட்டோன்னா அவ்வளோதான். சூப்பரான ஹெல்தியான லட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த சம்மருக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.